Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்றாவது நாள், அதாவது ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சோமவார திங்கக்கிழமை இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னு கேட்குறீங்களா? இன்று ஆவணி மாதத்துடைய பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், ரக்ஷா பந்தம் இது எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. இந்த சிறப்பான நாளில் நாம் எடுத்துக்கக்கூடிய உணவில் சிறப்பு கவனம் செலுத்தணும். இன்று நாம் பௌர்ணமியை முன்னிட்டு நாம் நிலாவுக்கு படையல் ரெடி பண்ணணும். இல்லை நாம் படையல் ரெடி பண்ணாலும் நாம் எடுத்துக்கக்கூடிய உணவுல வந்து கண்டிப்பாக வந்து இன்று ஒரு காய் வந்து அவசியமாக பயன்படுத்தணும். வாழையடி வாழையாக குளம் தழைக்க இன்று அந்த காயை பயன்படுத்துவது ரொம்ப அவசியம். அது என்ன காய், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இன்று ஒரு நாள் அந்த காயை வந்து நீங்கள் படையல் போட்டு நீங்கள் நிலாவுக்கு வழிபாடு செய்தாலும் சரி, செய்யாமல் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. வாங்க, அது என்ன காய், அது என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இன்று ஆவணி பௌர்ணமி நாளுங்க. இன்று சந்திரனுக்கு நம்ம படையலிட்டு வழிபாடும் போது சில காய்கள் அவசியம் சேர்க்க வேண்டும், சில காய்களை தவிர்க்க வேண்டும். எந்தெந்த காய்கறிகளை அவசியம் சமைக்க வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். எத்தனையோ விரதங்கள் கடைபிடித்தாலும் சந்திரன் நினைத்து வழிபடுவதற்கான நாளாக பௌர்ணமி நாள் குறிப்பிடப்படுது. மேலும் இன்று பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை சந்திரனுக்கு உகந்த நாளில் வந்திருக்கு. அதனால் இந்த நாளில் முறையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரனை வழிபாடு செய்யணும். மெயினாக அவருக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நாம் வழிபாடு வந்து செய்யணும். இன்று பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சந்திரனை நம்மளுடைய வழிபாடு செய்யும்போது, அதாவது சந்திரனை நாம் நம்மளுடைய இதுக்காக வழிபாடு செய்யும்போது நம்ம மன ரீதியாக நமக்கு ஒரு விதமான ஆற்றல் வந்து கிடைக்கும். வீட்டில் உள்ள சுபகாரிய தடைகள்லாம் விலகும். நம்ம தெளிவாக முடிவெடுக்க முடியும். இன்றைய பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளை நாம் சமைத்தே சாப்பிட்டாகணும். அது என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்று பௌர்ணமி என்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என தனி பட்டியலே இருக்குது. மேலும் இந்த பௌர்ணமி விரத சமையலில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து சில பொருட்களை வந்து நாம் பயன்படுத்தி அதை சாப்பிடும்போது அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நல்ல பலன் கிடைக்குமா. அதனால் இன்று ஃபஸ்ட்டு நாம் மெயினாக எடுத்துக்கக்கூடிய ஒரு காய் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வாழைக்காய் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வாழைப்பழத்துக்கு முன்னாடி வாழைக்காய் வந்து நல்லா காயாக கிடைக்கல, அந்த வாழைக்காயை கண்டிப்பாக இன்று சமையலில் இடம்பெற வேண்டுமா.
காரணம் என்னென்னா, வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் வந்து இன்று பயன்படுத்துவது அவசியம் என்று சொல்லப்படுது. அதே போல் இன்று பௌர்ணமி நாளில் நாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு ஸ்வீட் வந்து கண்டிப்பாக நாம் வந்து செய்யணும். அது என்னென்னா, பச்சரிசி கொண்டு நாம் வந்து சமைக்கணும். பச்சரிசி சந்திரனுக்குரிய ஒரு இதாக சொல்லப்படுது. அந்த வெள்ளை நிறத்தில் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சந்திரனுக்கு பிடிச்ச வெள்ளை நிற பச்சரிசியை பயன்படுத்தி இன்று ஏதாவது ஒன்று சமைக்கணும். கண்டிப்பாக சமைத்து அதை நாம் சாப்பிட்ணும். அது அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு நல்லது. அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இது ரெண்டையும் வந்து நாம் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அசைவ உணவு வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடக்கூடாது. அசைவ உணவு இன்று ஒரு நாள் தவிர்க்கணும். அதுக்கப்புறம் இன்று மாலை வேளையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலா தெரியக்கூடிய இடத்துல அமர்ந்து சாப்பிடணும். அப்படி நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து அதில் வாழைக்காய் வந்து இடம்பெறுவது போல் கலவை சாதமும் வந்து தயார் பண்ணி நாம் சாப்பிட்லாம். கலவை சாதம்னா லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி கலவை சாதங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயார் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், இந்த நாளுக்கு இதை சாப்பிட்றது கூட ஒரு இதுவா அப்படின்ட்டு. கண்டிப்பாக உணவில் கூட நிறைய விஷயங்கள் இருக்குது. உணவு எடுத்துக்கக்கூடிய நாளுக்குன்னு ஒரு இது இருக்குது. உணவு எதை எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உணவுகளை சரிவர எடுத்துக்க மாட்டேங்கிறோம். அதனால் உணவுகள் நமக்கு சரிவர எடுத்துக்காததுனால நம்ம நிறைய உடல் ரீதியான பிராதமங்களை சந்திக்கிறோம், அதாவது ப்ராப்ளங்களை சந்திக்கிறோம். அப்படி சந்திக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் ஆதி காலத்தில் முன்னோர்கள் சந்திச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதற்கு காரணம் என்னென்னா, அவங்க எல்லா வகையான உணவுகளையும் கரெக்டாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா இதை சாப்பிட்ணும், சனிக்கிழமைனா இதை சாப்பிட்ணும், இந்த பௌர்ணமினா இதை சாப்பிட்ணும், அமாவாசைனா இதை சாப்பிட்ணும் அப்படின்ட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்கிறாங்க. அதை வந்து இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணி பயனடையணுங்கிறதுனால தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைய பௌர்ணமியில் எடுத்துக்க வேண்டிய உணவை பற்றி ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த உணவு இன்றைய நாள் எடுத்துக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இன்று ஆவணி பௌர்ணமியில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ பௌர்ணமிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறந்த நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஆவணி பௌர்ணமிக்குன்னு ஒரு தனி பரிகாரம் வந்து செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பௌர்ணமி பரிகாரத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வேணுங்கிறவங்க இந்த பௌர்ணமி பரிகாரத்தை செய்திடுங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். பௌர்ணமி என்றாலே அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆவணி மாதத்தில் வரும்பொழுது அதற்கு மிகவும் பலன் அதிகமாக இருக்குது என்று சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஆவணி பௌர்ணமியானது இன்று திங்கட்கிழமை வந்து வந்திருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு பௌர்ணமி என்பது ரொம்ப விசேஷம். இன்று பௌர்ணமி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இன்றைய பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதல் மட்டுமே முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ அல்லது வழிபாட்டையோ நாம் மேற்கொள்ளணும். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன விதமான கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையுமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என்று கூறப்படுது. அதுதான் இன்றைய நாளுடைய சிறப்பு. இந்த பரிகாரத்தை இன்று திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு நேரத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இதனுடைய முக்கியத்துவமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு நேரம்தான். இதற்கு ஒரு டம்ளார் வந்து எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான குடி தண்ணீரை நிரப்பிக்கொள்ளுங்க. பிறகு அதில் நல்லா உடையாத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏலக்காயை பார்த்து மூணு ஏலக்காவை போட்டுக்கோங்க. அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பாக பார்த்து நாலு கிராம்பை போட்டுக்கோங்க. அப்புறம் நாலு ஒரு ரூபாயை காயினை வந்து போட்டுருங்க. இதை எல்லாமே வந்து அந்த நான் சொன்ன இதில் போட்டுருங்க. அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதையும் போட்டுருங்க. கடைசியாக துளசி இலைகளை கொஞ்சம் தூவி விடுங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வெத்திலையை போடுங்க. இப்படி போட்டு முடித்து விட்டு இந்த டம்ளாரை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளுங்க. பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த இதை வந்து மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே மகாலட்சுமி, அம்மன், சிவன், சந்திரன் இவர்கள் நால்வரையும் நினைத்து மனதார கூறுங்க. இப்படி கூறி முடித்த பிறகு இந்த டம்ளாரில் இருக்கக்கூடிய தண்ணீரை சிறிதளவு மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தீர்த்தமாக தாங்க. நீங்களும் குடிங்க. மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இரவு முழுவதும் நிலவுடைய வெளிச்சத்தில் வைத்து விடுங்க. மறுநாள் காலையில இருந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இட விடாமல் முழுவதுமாக தெளித்திருங்க. இவ்வாறு தெளித்து முடிக்க பிறகு, அதாவது அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து முடித்த பிறகு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் பட்சத்தில் இருந்ததுன்னா, அதாவது தண்ணீர் இருக்கக்கூடிய பட்சத்தில் மீதம் இருந்ததுன்னா அந்த தண்ணீரை செடியில் ஊற்றி விடுங்க. அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் பரிகாரம் செய்தீங்கன்னா எண்ணிய ஒரு சில நாட்களுக்குள்ளே நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இது ஒரு தாந்திரிக பரிகாரம். நம்பிக்கை இருக்கிறவங்க இன்று இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஸோ இன்று இந்த முக்கியமான பௌர்ணமியில் என்ன பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரியான உணவு சமைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கண்டிப்பாக எல்லாருமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இன்றைய நாளில் வந்து இந்த விஷயங்கள் செய்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சு அவங்களும் இன்றைய நாள் பயனடையட்டும். இன்று பௌர்ணமியில் இதெல்லாம் செய்துட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அம்மன் வழிபாடு செய்தாலும் சரி, அம்மனை தரிசனம் பண்ணாலும் சரி, ரொம்ப சிம்பிளாக இல்லை எதுவுமே என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க இன்று நான் சொன்ன உணவுகளை எடுத்துகிட்டு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தால் கூட பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். அம்மனுக்கு மிஞ்சினது என்ன? அதனால் அம்மனையே போய் சரணடைங்க. ஸோ இன்று இந்த முக்கியமான நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடைட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.